அனைவருக்கும் நண்பர்கள் வணக்கம். இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு பாரதிதாசன் இயற்றிய இளையோர் ஆத்திச்சூடி. இளையோர் ஆத்திச்சூடி சுட்டும் சமூகம் இளைஞர்களுக்காக சொல்லப்பட்டது. ஆத்திச்சூடி காலங்காலமாக ஔவையார்ல இருந்து எல்லாமே சொல்லிட்டு வராங்க. பதினாலு பதினஞ்சு ஆத்திச்சூடி இதுவரை என்னைக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதுல இளையோர்களுக்காக நம்ம பெரும்பாலும் ஸ்கூல்ல படிக்கிறே சொல்லிடுறாங்க. ஆரம்பிச்சு விரும்ப அரசு ஔவையார் ஆத்திச்சூடி சொல்ற வாசி நம்ம குழந்தைகளுக்காகவே இது சொல்லப்பட்டா நம்ம பெரிய அளவு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஒரே ஒரு வரியில தான். ஏன்னா திருக்குறளோட ஒன்றரை வரியில சொல்றாங்க, ஒரு வரியில தான் சொல்றாங்க. அதை நீங்க ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறீங்க. ஆனா அந்த சொல்ற பொருந்துள்ள கருத்துக்கள் அவ்வளவு வலிமையானது. இதுல பாரதிதாசன் இளைஞருக்கே சொல்ற பாரதிதாசன் ரெண்டு வகையான ஆத்திச்சூடி எழுதுறாரு. ஒண்ணு எல்லாருக்குமான ஆத்திச்சூடி ஒண்ணு எழுதுறாரு, இளையோர் ஆத்திச்சூடின்னு ஒண்ணு எழுதுறாரு. எல்லாருக்குமான ஆத்திச்சூடியில அவர் ஃபர்ஸ்ட் வரி வைக்கிறாரு, அனைவரும் உறவினர், அனைவரும் உறவினர்கிறார். ஏன் சமூகத்தில் அனைவரும் உறவினர் சொல்லணும்? இங்க அவ்வளவு பிளவுகள் இருக்கிறது. கட்டாயம் இந்த கூட்டத்துல இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க, உங்களுக்கு விஷயத்தை சொல்லியே ஆகணும். நம்ம எல்லாரும் உறவினரான இங்க பெரிய அளவு ஜாதி மதத்தால் பிரிந்துள்ளோம். இலக்கியத்தை எவ்வளவு வேணாலும் பேசிட்டு போகலாம். அதுல உங்க மனசுல ஒரு விஷயமா தயச்சு நிக்கிறதுதான் இங்க பிரிவினை நிறைய இருக்கு. சரியா? அதைத்தான் இளைஞர் ஆத்திச்சூடி திரும்ப திரும்ப இளைய சமுதாயத்திற்காக பாரதிதாசன் எடுத்து வைக்கிறார். என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் மனசுல அனைவரும் உறவினர், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். மாணவர்களுக்கு கட்டாயம் தெரியணும், நம்ம எல்லாரும் ஒண்ணுனா அப்படி இப்படி, நான் மேல நீ கீழே, அந்த பிரிவினை இந்த பருவத்தில் உங்களுக்கு வரக்கூடாது. கட்டாயம் சமூகத்தில் வேறறுக்கப்பட வேண்டிய விஷயம் ஜாதிய ஏற்றத்தாழ்வு. இது மாணவ பருவத்தில் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஆள் மனதில் புரியுதுன்னா டெய்லி நாளிதழ் எடுத்து பாரு, பெரிய பிரச்சனை வருது சமூகத்துல மாணவர்கள் வச்சுதான். இன்னைக்கு படிக்கிற மாணவர்களை வச்சு படித்த மாணவர்களை வச்சு பெரிய அளவு குற்றங்கள் நடந்து வருகிறது. நான் சொல்ல சர்வே சொல்லுது. நியூஸ் பேப்பர்ல வரக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுமே கல்லூரி மாணவர்கள் இதை செஞ்சுட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்க. இன்றைக்கு அனுதினமும் இந்த நிகழ்வு நம்மகிட்ட நடந்துட்டாரு சமூகத்துக்கு. கடந்த ஒரு வாரம் நம்ம எடுத்து பாருங்க, அவ்வளவு பிரச்சனை பார்க்கல நெஞ்சு கொதிக்குது, என்னடா நடக்குது? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் அறத்தை பேசிட்டோம். ரெண்டாயிரம் வருஷம் திரும்ப திரும்ப அறை வைக்கிற ஒரு காலமே நம்மகிட்ட இருக்கு. என்ன ஆச்சு? அறை எங்க எங்க இருக்கு? எல்லாமே போயிட்டு போயிட்டு பேச்சளவுல மட்டும்தான் இருக்கு. ஆள் மனதில் இது பதியவே இல்லை. பதிஞ்சிருந்தா அருவாத்துக்கும் கலாச்சாரம் தமிழகத்துல வந்திருக்கே வந்திருக்காரு. அவ்வளவு அவ்வளவு நடக்குது. நம்ம பார்க்கையில நெஞ்சு பொருட்களை உண்மையிலே வேதனையா இருக்கு. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. திரும்ப திரும்ப மாணவ பொருட்கள் இந்த கட்டாயம் உங்களுக்கு தேவையே இல்லை. அதனாலதான் அவர் இளையர் ஆத்திச்சூடில ஃபர்ஸ்ட் வரியா என்ன வைக்கிறாரு? அழுபவன் கோழை. அழுகவே கூடாது. எந்த பிரச்சனையா இருக்கட்டும் பாத்துக்கலாம், என்ன தலைவர் பார்த்துக்கணும். எதுக்குமே ஒரு துணிந்த நெஞ்சு வேண்டும்.
எதையும் சமாளிக்க முடியுன்ற எண்ணம் நமக்கு வேணும். நம்ம மேல நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நம்ம நம்ம மேல நம்மள நம்பலன்னா எதுவுமே நம்மளால ஆகாது. அதனால நீ எந்த விஷயம் நடக்கிறதா இந்த பருவத்தில் மாணவர்கள் டெய்லி தினந்தோறும் பார்க்கறது என்னமோ இடிஞ்சு விழுந்த மாதிரி கப்பல் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவில் நீங்க உங்களை புண்படுத்திருக்கீங்க. பெரிய அளவில் இளமை பருவத்தில் தனிமை வேணாம். கட்டாயம் இந்த பருவத்துல நீங்க தனிமையில இருக்காதீங்க. எந்த ஒரு தனிமையும் பெரிய அளவு நன்மை பயக்குமானா அது உங்களுக்கு கிடையாது. அது முதியோர்களுக்கு அனுபவம் வாய்ந்தவர்களும் சரி, அவங்க ஆயிரம் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை யோசிப்பாங்க. ஆனா இளைய பருவத்தில் அது நான் சொல்ல உலகியல் உண்மை சொல்ற, இளைஞர்களுக்கு தனிமை என்பது தவறு செய்ய தூண்டுதலாக இருக்கக்கூடிய நேரமா சொல்லப்படுகிறது. சரியா? தனிமையை நீங்க அதிக அளவு கொஞ்சம் விட்டு ஒழிங்க. அடுத்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உள்ளதை பேசு. அது பாரதிதாசன் அடுத்து சொல்றாரு, நிறைய சொல்றாரு, உள்ளதை பேசு, பயப்படவே பயப்படாது. அது எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்துட்டு போட்டுமே, முன்னாடி இருக்கிற எவ்வளவு பெரிய சான்றோரா இருந்துட்டு போட்டுமே, என்ன ஆயிரம் போகுது, நம்மளுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும். நான் சொல்ல வர விஷயத்தவே நான் உங்களை சொல்றதுக்கு பயந்துனா நான் இருந்து எதுக்கு? சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு இருக்கா? இன்னைக்கு இருக்கு, மேல இருந்து கீழே வர எல்லா இடத்துலயும் இருக்கு. அரசியல்னு அத்தனை இடத்திலும் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்துட்டு தான் இருக்கு. இதை திரும்ப திரும்ப சொல்லுங்க, தமிழ் மண்ணுல கட்டாயம் இதை பேசியே ஆக வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு நமக்கு வந்துருச்சு. கடந்த கால நிகழ்வுகளை எடுத்து பாருங்க, உள்ளது நீங்க சாதியை ஒழிச்சுட்டாங்களா? இல்ல, இன்னும் ஒழிக்கலாம். ஆனா சில காலங்களாகவே ஏற்றத்தாழ்வு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு பேசல. ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்பு வர இங்க அந்த அளவுக்கு பெரிய தாக்கம் இல்லை. ஆனா கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பெரிய அளவு பிரச்சனைகள் போய்கிட்டு தான் இருக்கு. தினந்தோறும் ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை நம்ம கட்டாயம் மாணவ பருவத்தில் ஒழித்தே ஆக வேண்டும். சரி, அதெல்லாம் உள்ளதை பேசுன்றாரு. எதை பேசுறேன்னு பயப்படவே பயப்படாது. எந்த இடமா இருந்தாலும் அந்த அடல் அந்த அரங்கத்தை உனக்கான அரங்கமா நீ மாத்திரு. பேசு, உன் கருத்தை பதிவு பண்ணிரு, பயப்படவே பயப்படாத. அடுத்து ஊமை போல இராதே அப்படின்றாரு. என்னைக்குமே உன் கண்ணு முன்னால ஒரு தவறு நடக்குதா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போகாத. ஏன்னா சமூகத்துல ரோட்ல போயில ஆயிரம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே போகணும். ஏன் ஓ அக்கா தங்கச்சி நடந்தாலும் விடுவியா? ஓ உறவினருக்கு நடந்தா உதவியா? மாணவர்கள் கட்டாயம் தன் கண்முன் நடக்கக்கூடிய விஷயங்கள் தவறுனா சுட்டி காட்டு, என்ன வேணா நடக்குன்னு பார்த்துக்கிறோம். ஒரு பெரும் தலைமுறையில நீங்க நீங்க இந்த மாணவ பருவத்தில் இன்னைக்கு பாருங்க, நடந்த எவ்வளவு பிரச்சனைக்கு இந்த எஸ் எஃப் ஐ அமைப்பு மாணவர்கள் எவ்வளவு போராடுறாங்க, களத்துக்கு அவங்க வர்றாங்க, எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. தோழர்களே நான் இருக்கிறேன், எல்லா பேரும் வந்து களத்துல போராடுறாங்க. நம்ம யாருமே கேட்கல. நம்ம மாணவர்கள் பெரிய அளவு பொது உடைமை பேசுறது இல்ல, மார்க்சியம் பேசுறதுல, கம்யூனிஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி போராளியா வர வேணாம், உனக்கு ஓரளவு தெரிய வேணும். இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய எது தீங்கு நன்மை என்று கட்டாயம் இந்த பருவத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஊமை போல் இராதான்னு சொல்றாரு. ஊமை போல் இராதன்னு சொல்றாங்க. உன்னால் நடக்கக்கூடிய தவறு அது நான் செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் சரி, சுட்டி காட்டினாலே போதும், நீ அதிலே கொஞ்சம் வெற்றி அடைந்ததாக எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, சரியே எழுது. சரி எழுதுனா நீ அப்படி தப்பு இல்லாம எழுதுலாம் சொல்ல வரல, சரியா? அப்படி நம்ம எடுத்துக்கவே கூடாது. சமூகத்திற்கு எது தேவையோ நல்லா தெரிஞ்சு, இன்றைய காலத்தில் சமகாலத்தில் சமூகத்திற்கு எது தேவையோ அதை எழுது. நீ எழுத்து பிழை இல்லாம ஒற்று பிழை இல்லாம அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதை சொல்லவே ஒரு பார்வையா இருக்கட்டும், நம்முடைய பார்வை சமூகத்திற்கு எது தேவையோ அதை கட்டாயம் சொல்லணும். அதனால பாரதிதாசன் அங்க என்ன, பாரதியார் என்ன சொன்னாரு அரசியல்ல, அச்சம் தவிர்ன்றாரு. இவரு அழுவோன் கோழைன்றார். சமூகத்தில் சமகாலத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு அதைத்தான் இலக்கியங்களில் படைக்கப்படுகிறது. சரியா? பாரதியார் ஏன் அச்சம் தவிர்த்து சொல்லணும்? அன்னைக்கான காலகட்டம் விடுதலை உணர்வு காலகட்டம். அன்னைக்கு போய் பயந்து வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அன்னைக்கு நீ ஆங்கிலேயருக்கு கட்டாயம் போர் புரிய வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அச்சம் தவிர்க்கிறத அறமா சொல்கிறார். ஏன்னா இங்க பெரும்பாலும் அறத்துக்கு ஒரு நேரடி கோட்பாடே சொல்ல முடியாதுயா. அறம் அறம் சொல்றோம் இல்லையா, எல்லாமே அறம் தான். ஒழுக்கம்னா அறம் தான், நேர்மைனா அறம் தான், வாய்மைனா தான். அறம்னா நிறைய பொருள் சொல்லலாம். சம காலத்தில் எது தேவையோ அதுதான் அறம். அதனாலதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு இதை நான் சொல்லிக்கிட்டே வர்றோம். சரியே எழுதுனா சமூகத்தில் எது தேவை அதை நீ சரிப்படுத்து. சரியா? வாய்ப்பு நன்றி.
மகிழ்ச்சியா.